வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல vegetables எக்ஸ்போர்ட்டை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். முழுமையான வீடியோ எங்களுடைய Galaxy Export Zone YouTube channel இருக்கு, போய் பாருங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய சேனல்ல இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய கிடைக்கலாம். ஓகே, தமிழ்நாடை பொறுத்தளவில் வந்து மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, தருமபுரி மாவட்டங்களிலிருந்து அதிகமாக காய்கறிகள் வந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணுறதாக இருந்தால் நாம் அந்த மாவட்டங்கள்லேருந்து ப்ரொக்யூர் பண்ணி நம்ம அனுப்புறதுக்கான விஷயங்கள்ல ஈடுபடலாம். ஸோ இந்த காய்கறிகள் பொறுத்தளவில் ஸ்பெஷல் வெஜிடபிள்ஸாகவும் போகுது, அசார்டட் வெஜிடபிள்ஸாகவும் போகுது, அதாவது பலதரப்பட்ட காய்கறிகளாகவும் போகுது. சில குறிப்பிட்ட vegetables மட்டும் வாங்கக்கூடிய நாடுகளும் இருக்கிறாங்க. அது எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுஏஇ, மலேசியா, சிங்கப்பூர், மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள், யுஎஸ்ஏ, இந்தோனேசியா, குவைத் போன்ற பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான ஆலோசனை, பயிற்சி, லைசன்ஸ் ப்ராசஸ், சர்டிபிகேட் எல்லாமே எடுத்து கொடுக்குறதா இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணித்தரோம். நன்றி.